வணக்கம் நண்பர்களே, விஜயபிரயாக் பேசுகிறேன். பணம் யார்கிட்ட இருக்கு, பணம் யார்கிட்ட அதிகமாக இருக்கு, பணத்தை யார் ஒருத்தங்க ஈர்க்கிறாங்க, அதிக அளவு ஈர்க்கிறாங்க, அதை மிகப்பெரிய பணமாக மாற்றி கொள்றாங்க அப்படின்னு யோசிச்சிங்கன்னா, இது நம்ம ஒரு விஷயத்தை யோசிக்கணும். பணத்தில் திளைக்கிறது, அப்படியே பணத்தில் அப்படியே கூடி கும்மி அடிக்கிறது. நாம் எவ்வளோ திறமசாலியாக இருக்கிறதுன்றது முக்கியம் இல்லை, மற்றவங்க கூட நம்ம எப்படி பழகிறோன்றது தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு மார்கன் ஹவுசல் சொல்றாரு. Amazing author. நான் ஒரு விஷயம் சொல்றேன் பாருங்க, நன்னடத்தைன்ற ஒரு விஷயத்த அவ்வளோ சீக்கிரமா எல்லாருக்கும் கற்றுக் கொடுத்துட முடியாது. கத்துக்கிறவங்க எவ்வளோ பெரிய திறமசாலியா இருந்தாலும் கூட அப்படின்னு சொல்றாரு. அதாவது எவ்வளோ பெரிய ஆளா இருந்தாலும் யார் ஒருத்தர் அவருடைய உணர்வுகளுக்கு ஆட்படுறாங்களோ, அந்த ஃபீலிங்ஸ்குள்ள போறானோ, கண்டிப்பா அவனுக்கு ஒரு மிகப்பெரிய பொருளாதார லாஸ் வரும். பொருளாதார கல்வி அப்படிங்கிறது நன்னடத்தையால மட்டும்தான் வரும் அப்படிங்கிறது. நான் அதை எப்படி யோசிக்கிறேன் அப்படின்னா, இந்த வேர்ட் கால் செல்ஃப் டிசிப்ளின் அப்படின்னு சொல்றேன். அந்த செல்ஃப் டிசிப்ளின் இல்லாதவங்கள்ட்ட பணம் வரவே வராது, எதுவுமே வராது, உறவுகளும் வராது. அந்த செல்ஃப் டிசிப்ளினை கத்துக்கணும். பணம் எப்படி சம்பாதிக்கிறது ஆட்டோமேட்டிக்கா வரும். சரியா? இதை இதை நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, பணம் சம்பாதிப்பது ஒரு திறமை அப்படின்னு நினைக்கிறாங்க. பணம் சம்பாதிப்பது திறமையெல்லாம் இல்லை, பணம் சம்பாதிப்பது ஒரு செல்ஃப் டிசிப்ளின். இந்த டிசிப்ளினுக்குள்ள நம்ம வந்துட்டோம் அப்படின்னா இந்த பணம் சம்பாதிக்கிற திறமை தானா வந்துடும். பட் பணம் சம்பாதிக்கிற திறமையை வச்சுக்கிட்டு பணத்தை சம்பாதிச்சு அந்த செல்ஃப் டிசிப்ளின் இல்லை அப்படின்னா அந்த பணம் எல்லாம் ஒரு நாள் காணா போயிடும், நம்ம ஜீரோ ஆயிடுவோம், திரும்பி புறப்பட்ட இடத்துக்கே வந்துடுவோம். இப்போ இதுல இந்த வீடியோல நீங்க என்ன கத்துக்கிட்டீங்க? செல்ஃப் டிசிப்ளின் தான் உங்களுக்கான பணத்தையும் சொத்தையும் எல்லாத்தையும் சேர்த்து கொடுக்குற ஒரு மிகப்பெரிய சக்சஸ் டூல். இப்போ உங்கள்கிட்ட ஒரு நான் கேள்வி கேட்கிறேன். பண விஷயத்துல, பொருளாதார விஷயத்துல, ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட்ல நீங்க டிசிப்ளினா இருக்கீங்களா? எங்க நீங்க மிஸ் பண்றீங்க, எங்க நீங்க தப்பு பண்றீங்க, அதை கொஞ்சம் எழுதுங்களேன். ஒரு அஞ்சு பாயிண்ட எழுதிட்டீங்களா? இது வரைக்கும் நீங்க உங்களை எப்படி ரெவ்யூ அண்ட் மானிட்டர் பண்ணீங்கன்னு எனக்கு தெரியாது. இந்த வார்த்தையை வச்சு ரெவ்யூ அண்ட் மானிட்டர் பண்ணி என்ன பண்ண போறோம், இதுதான் தப்புன்னு தெரிஞ்சிருச்சு, நான் பண்ண விஷயங்கள் இதுதான் தப்பு, இது ஒருவேளை இதனாலதான் எனக்கு பணம் வரலையோ, வந்த பணத்தை என்னால் சேமிச்சு வைக்க முடியலையோ, அதை முதலீட்டா மாற்ற முடியலையோ, அந்த முதலீட்டை பெரிய அளவு பணமா ஈர்க்க முடியலையோ அப்படின்னு நீங்க நினைச்சு இந்த தப்பை பண்ணாதீங்க. எழுதுங்க, புதுசா என்ன பண்ணலான்னு யோசிங்க. இந்த ஒரு கண்டென்ட் போதும் இந்த கோர்ஸ்ல. திரும்ப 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 யோசிங்க, நான் எங்க தப்பு பண்றேன் தெரியலையா? உன் மென்டார்ட்டே கோச் கேளுங்க. இது அவருக்கு தெரியுமா? அவருக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்னா நீங்க என்னென்னலாம் பண்ணீங்களோ அதை தெரியப்படுத்தணும். இந்த கதைகளை ஃபுல்லா கேட்கறதுக்கு அவருக்கு டைம் இருக்குமா? அதனால நீங்களே ஒரு செல்ஃப் அனாலிசிஸ் பண்ணுங்க, முடியும். பிரபஞ்சம் கொட்டித்தர காத்திருக்கு. நீங்க ஒரு சாம்பியன். See on top.